இன்று தேவ வார்த்தையின் தலைப்பு என்ன அப்படின்னா, இக்கட்டில் மனுஷனுடைய உதவி விருதா. அல்லேலூயா. இந்த வசனத்தை எல்லாருமே எடுத்துக்கொள்வோமே. சங்கீதம் 108 12வது வசனம். இக்கட்டில் எங்களுக்கு உதவி செய்யும் மனுஷனுடைய உதவி விருதா. அல்லேலூயா. மனுஷனுடைய உதவி விருதா. நான் ரொம்ப ஆணித்தனமாக அதை நம்ம பிடித்து கொள்ள வேண்டும். ஒருபோதும் மனுஷனுடைய உதவி நம்மளுக்கு இக்கட்டில் என்ன செய்யாது, பிரயோஜனமாக இருக்காது. அல்லேலூயா. அப்ப யாரோட உதவியை நம்ம நாடணும் அப்படின்னா, அதுக்கு கீழே உள்ள வசனத்தை நான் வாசிக்கிறேன், கேளுங்களேன். 13வது வசனம், தேவனாலே பராக்கிரமம் செய்வோம், அவரே எங்கள் சத்துருக்களை மிதித்து போடுவார். அல்லேலூயா. அப்ப யாருடைய உதவி நம்மளுக்கு வேணும்னா, தேவனுடைய உதவி மட்டும்தான் நம்மளுக்கு சரியான ஒரு காலத்துல ஒரு நேரத்துல அது நம்மளுக்கு உதவியாக இருக்கும். அல்லேலூயா, அல்லேலூயா. இரண்டு எஜமான்களுக்கு ஊழியம் செய்ய முடியாது. ஒரு எஜமான் யாரு? இயேசு. இன்னொரு எஜமான் யாரு? காசு. இந்த இரண்டு எஜமான்களுக்கு நம்ம என்ன செய்ய முடியாது? ஊழியம் செய்ய முடியாதா? சொல்லுங்க. ஊழியம் செய்ய கூடாது. அல்லேலூயா. ஊழியம் செய்ய முடியும், ஆனா ஊழியம் செய்ய கூடாது. மனிதனுடைய உதவியை நாடி போகலாமா? இல்ல தேவனுடைய உதவியை நாடி போகலாமா? மனிதனுடைய உதவியை நாடி போகலாம், ஆனால் சரியான நேரத்துக்கு அந்த உதவி நம்மளுக்கு என்னவாக இருக்காது? பிரயோஜனமாக இருக்காது. அல்லேலூயா, அல்லேலூயா. அப்ப நம்ம யாருடைய உதவியை நாடி போக வேண்டும்? தேவனுடைய உதவியை நாடி போக வேண்டும். அப்படி தேவனுடைய உதவியை நாடி போகும் பொழுது என்ன நடக்கும் அதை நாம் தெரிந்து கொள்ள போகிறோம். மனிதனுடைய உதவியை நாடி போகும் பொழுது எப்படி நாம் போகிறோம் என்பதையும் நம்ம தெரிந்து கொள்ள போகிறோம். அல்லேலூயா. நம்ம ஒரு மனிதன்கிட்ட உதவி கேட்க போகும் பொழுது எப்படி நம்ம போவோம்? ரொம்ப திமிரா போவோமா? இல்ல அவங்க சொன்ன நேரத்துக்கு தவறி போவோமா? நம்முடைய பேச்சு எப்படி இருக்கும்? அந்த அனுபவம் உங்களுக்கு இருக்கா? ஒரு மனிதனிடத்துல போய் ஒரு உதவி கேட்கும் போது எந்த அளவுக்கு நம்மளுடைய நடவடிக்கைகள்ல ஒரு மாற்றம் இருக்கு. கோவப்பட்டு கோவப்பட்டு பேசுறவங்களா இருந்தாங்கன்னா அந்த உதவி கேட்கும் பொழுது எப்படி பேசுவாங்க? கொஞ்சம் மெல்லமா பேசுவாங்க. அவங்க என்ன சொன்னாலும் எல்லாவற்றுக்கும் அவர்கள் என்ன செய்வார்கள்? நம்ம கீழ்ப்படிவோம்ல.
ஏன் அப்படின்னா அவர்களிடமிருந்து நமக்கு என்ன வேணும்? ஒரு உதவி வேணும். நம்ம கோவப்பட்டுட்டோம், அவங்க சொன்ன நேரத்துக்கு நம்ம போகலை அப்படின்னு நம்ம நினைச்சிட்டோம் அப்படின்னா நமக்கு கிடைக்க வேண்டிய உதவி நம்மளுக்கு என்ன செய்யாது? கிடைக்காது. அதனால மனிதர்களுக்கு முன்பாக இந்த சங்கீதம் 39 சொல்லப்பட்டது போல வேஷமாகவே மனுஷன் என்ன செய்கிறான்? தெரிகிறான். அல்லேலூயா, அல்லேலூயா. அந்த மனிதனுக்கு மனிதர் போடும் வேஷத்தை அறிந்து கொள்ளாமல் இருக்க முடியும். ஆனால் தேவனிடத்தில் உதவி கேட்க போகும் பொழுது மனிதன் வேஷமாக மாறி போனால் தேவனுடைய உதவியை அவர்களால் பெற்றுக்கொள்ள முடியாது. அல்லேலூயா, அல்லேலூயா. மனிதர்கள்ட்ட போய் நம்ம ஒரு உதவி கேட்கும் பொழுது நம்ம வளைந்து நெளிந்து குனிந்து எப்படியெல்லாமோ நடந்துக்கிட்டா அதை கண்டுபிடிக்க முடியாது அவர்களால. உண்மையாகத்தான் இவர்கள் பணிவோடு கூட என்ன செய்யறாங்க, இருக்கிறாங்க அப்படின்னு அவங்க நினைச்சுக்கிட்டு உடனடியாக நம்மளுக்கு அவங்க உதவி செய்து விடுவார்கள். ஆனா தேவனிடத்தில் உதவி கேட்க போகும் பொழுது நம்ம இப்படி மனிதனிடத்தில் நடந்து கொள்வதை போல தேவனிடத்திலும் நடந்து கொண்டால் தேவனிடத்தில் உதவியை நம்மால் பெற்றுக்கொள்ள முடியாது. அல்லேலூயா, அல்லேலூயா. இப்ப தேவனிடத்தில் உதவியை பெற்றுக்கொள்ளும் பொழுது நம்ம எப்படி போகணும்? அதுதான் ஆதியாகமம் 26ஆம் அதிகாரம். ஈசாக்கு ஆபிரகாம் காலத்துல ஏற்பட்ட ஒரு பஞ்சத்தை போல ஈசாக்குனுடைய காலத்தில் ஒரு பஞ்சம் வந்தது. அப்ப ஈசாக்கு என்ன செய்யறாரு? இந்த பஞ்சத்துல நம்மளால என்ன செய்ய முடியாது, உழைக்க முடியாதுன்னு சொல்லி எகிப்து தேசத்துக்கு போகலாம் அப்படின்னு புறப்படும் பொழுது தேவனுடைய வார்த்தை அவருக்கு உண்டாகிறது. அல்லேலூயா. அப்ப தேவன் சொல்கிறார், நீ எங்க போகாத, எகிப்துக்கு போகாத, நான் சொல்ற தேசத்துல நீ என்ன செய்ய, குடியிரு அப்படின்னு சொல்லிட்டார். அப்ப இந்த ஈசாக்கு தேசத்தை பார்க்கிறார். பஞ்சம் ரொம்ப கொடிதாக இருக்கிறது. ஆனா ஆண்டவர் இங்கேயே நம்மளை இருக்க சொல்லுகிறாரு. இங்கே இருந்தா இந்த பஞ்சத்துக்கு நாமும் என்ன செய்து விடுவோம், பலியாகி விடுவோமே அப்படிங்கிற எண்ணம் இல்லாம, சந்தேகப்படாம தேவன் சொல்லிவிட்டார் என்பதற்காக அந்த தேசத்திலே ஈசாக்கு குடியிருந்தார். அல்லேலூயா, அல்லேலூயா. அப்ப அந்த தேசத்துல குடியிருக்கும் பொழுது அவர் விதை விதைக்கிறார். இந்த 12வது வசனம், அவர் விதை விதைக்கும் பொழுது ஈசாக்கு அந்த தேசத்தில் விதை விதைத்தான். கர்த்தர் அவனை ஆசீர்வதித்ததினால் அந்த வருஷத்தில் 100 மடங்கு பலன் அடைந்தான். அல்லேலூயா. எல்லாருக்குமே பஞ்சம் இருக்கு, ஆனா இவனுக்கு மட்டும் எப்படி இருக்கு? 100 மடங்கு ஆசீர்வாதம் இருக்கு. அவன் ஐஸ்வர்யவனாகி வர வர விருத்தி அடைந்து மகா பெரியவனானான். அல்லேலூயா. அவன் எப்படி ஆயிட்டான்? மகா பெரியவன் ஆயிட்டான்.
ஆண்டவர் சொன்ன வார்த்தைக்கு கீழ்ப்படியாமல் வேறொரு இடத்துக்கு போயிருந்தா மகா பெரியவனாக ஈசாக்கால் ஆயிருக்க முடியுமான்னு கேட்டா அது நம்மளால என்ன செய்ய முடியாது, சொல்ல முடியாது. அல்லேலூயா. ஏன்னா தேவனுடைய வார்த்தையின்படி செய்தால் மட்டுமே நம்மால் ஆசீர்வாதத்தை சுதந்திரித்துக் கொள்ள முடியும், விருத்தி அடையவும் முடியும். மனிதர்கள் ஆயிரத்தை நம்ம கிட்ட சொல்லுவாங்க, அவங்களுடைய யோசனையெல்லாம் நம்ம கேட்டுக்கிட்டு அவங்க சொல்படி நம்ம நடந்தா அந்த நேரத்துல நமக்கு காரியம் வாய்ப்பதை போல இருக்கும். ஆனா சரியான நேரத்துல அது நம்மளுக்கு என்ன செஞ்சிடும், காலவாரி விட்டுடும். அல்லேலூயா, அல்லேலூயா. இப்போ ஆபிரகாமுக்கு சொன்ன வார்த்தையை ஈசாக்குக்கு தேவன் என்ன செய்யறாரு? உறுதிப்படுத்துகிறார், காப்பாற்றுகிறார். அதுவும் எந்த காலத்துல பாருங்க, பஞ்ச காலத்துல ஈசாக்குக்கு தேவனுடைய வார்த்தை கிடைக்கிறது. அல்லேலூயா, அல்லேலூயா. காரணம் என்ன? ஆபிரகாம் தேவனுடைய வார்த்தைக்கு முற்றிலுமாக என்ன செஞ்சிருக்கிறாரு? கீழ்ப்படிந்திருக்கிறார். அப்ப நான் இந்த காலத்தில் தேவனுடைய வார்த்தைக்கு முற்றிலுமாக கீழ்ப்படிந்தால் நம்முடைய சந்ததிக்கு சரியான காலத்தில் தேவனுடைய வார்த்தை கிடைக்கும். அல்லேலூயா, அல்லேலூயா. மனிதனுடைய உதவி நமக்கு கிடைக்கும், தேவனுடைய உதவி நம்ம சந்ததிக்கு கிடைக்கும். அல்லேலூயா. உங்களுக்கு யாருடைய உதவி வேணும்? யாருடைய உதவி வேணும்? எனக்கு சத்தம் கேட்கலையே. தேவனுடைய உதவி நமக்கும் கிடைக்கும், நம்ம சந்ததிக்கும் என்ன செய்யும்? கிடைக்கும். ஆனா மனிதனுடைய உதவி யாருக்கு தான் கிடைக்கும்? நமக்கு தான் கிடைக்கும். நம்ம சந்ததிக்கு அது என்ன செய்யாது? கிடைக்காது. அல்லேலூயா, அல்லேலூயா. இப்ப இந்த ஈசாக்கு தேவனிடத்தில் எப்படி நடந்து கொண்டார் என்பதை அறிந்து கொண்ட நாமும் தேவனிடத்தில் அதே போலவே நம்ம நடந்து கொண்டால் நாமும் தேவனிடத்தில் உதவியை பெற்றுக்கொள்ள முடியும். நம்மளுடைய சந்ததியும் தேவனிடத்தில் உதவியை பெற்றுக்கொள்ள முடியும். ஆனால் தேவனுக்கு முன்பாக வேஷம் மாறி நாம் நடந்து கொண்டால் நமக்கும் உதவி கிடைக்காது, நம்மளுடைய சந்ததிக்கும் என்ன கிடைக்காது? உதவி கிடைக்காது. அல்லேலூயா.